எனது அன்பான வணக்கம். நான் என்ன பண்ணேங்க, டிவி பார்த்தேன். இது என்ன ஒரு பெரிய விஷயம்னு சொல்ல வந்தீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லை. டிவியில் தொடர் செய்தி தொடர்ந்து பார்த்தது என்னன்னா, சிறுசேரியில் அந்த கழிவு நீர், மழை தண்ணி எல்லாம் ஒன்றா கலந்து எந்த வண்டியாலும் போக முடியல, வர முடியல, நடந்து போகிறவங்களாலையும் போக முடியல. இது ஒரு செய்தி. ரெண்டாவது, அந்த ஒரு பகுதியில் வரிசையாக ஒரு 3 அந்த சாக்கடை திறக்கிற இடம் இருக்குல்ல, மேன்ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, திறந்து உள்ள சரி பண்ணுற இடம் இருக்குல்ல, அது வரிசையாக 3 இடங்கள்ல ஒன் பை ஒன்னா அப்படியே திறந்து கிடக்கு. போகிற ஒரு பொண்ணு கீழே விழுந்தா. அவள் அப்படியே கடையை பார்த்துக்கிட்டே போனவ கீழே விழுந்தா. அது ரெண்டாவது செய்தி அதில் பார்த்தேன், தொடர்ந்து பார்க்கறது. மூன்றாவது செய்தி, சாப்பாட்டில் பல்லி, ஒரு ஹோட்டல் சாப்பாட்டில் பல்லி கிடக்குது. அதை எடுத்து காட்டுறாங்க. இந்த எலும்பை வந்து உடைச்சா அது உள்ளார இருந்து புழு வருது. எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவகம். அதுக்கப்புறம் ஒரு பள்ளிக்கூடம் வேனு தலைக்குப்புற கவுந்து கிடக்கு, அது ஒன்று. அதுக்கப்புறம் அடுக்குமாடி குடியிருப்பில் எந்த கேமராவும் வேலை செய்யவே இல்லை. திருடன் உள்ளே பூந்து திருடிட்டு போகிறான். அதை வந்து எங்கேயோ இருக்கிற வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய சிசிடிவியில் இருக்குது. ஆனால் அடுக்குமாடி குடியிருப்பில், எந்த அடுக்குமாடி குடியிருப்பில் திருடன் வந்தானோ அங்கே அது இல்லை. அதுக்கப்புறம் கள்ளச்சாராயம், அதுதான் இப்போ எல்லா இடங்கள்லையும் அதை பற்றிய பேச்சு தான் கேட்குறோம். இத்தனை நிகழ்வுகள் ஒரே நாளில் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் அப்படின்னாங்க. இதை வந்து எவனாவது எதிரி நாட்டுக்காரன் வந்து செஞ்சானா அப்படின்னு கேட்டால் இல்லை, எதிரி நாட்டுக்காரன் இல்லை. இப்போ இத்தனை குற்றங்கள் நடந்திருக்குதே, இது வந்து அதாவது நமக்கு தெரியாதவர்கள் நம்மை பழி வாங்குவதற்காக இப்படி செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதனால பாதிக்கப்படுறவங்க நம்முடைய பகையாளிகளா, அதாவது அந்த குற்றம் செய்த அந்த குற்றத்தை பண்ணுனாங்கல்ல அவங்களோட பகையாளிகளா அப்படின்னு பார்த்தா இல்லை. அவங்க அப்ப யாரு? அவங்கெல்லாம் யாருங்க? எங்கேருந்து வந்தாங்க? எல்லாம் நம்மளோட பழகிறவங்க, நம்மளோட இருக்கிறவங்க அவங்க தானே. அப்போ அவங்க வந்து இவ்வளவு தப்புக்கும் ஒரு காரணமா இருக்காங்க அப்படின்னா, அவங்கள வந்து சரிப்படுத்துறவங்க வேற ஒருத்தவங்களால அவங்கள சரிப்படுத்த முடியுமா? இப்போ கழிவு நீர், மழை தண்ணி இது எல்லாம் ஒன்றா இருக்குது, நடக்க கூட ஒரு ரோட்ல முடியல அப்படின்னா tax கட்டுறாங்கல்ல, ரோட் tax கட்டுறாங்க, சொத்து வரி கட்டுறாங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் வரி கட்டுறாங்க, எல்லா வரியும் மக்கள் வந்து கட்டுறாங்க. அவங்களுக்கு ரோட்ல நடக்கிறதுக்கு கூட ஒரு வழி இல்லாம இருக்குது அப்படின்னா அவங்க கட்டுற வரியால அவங்களுக்கு என்ன பயன் இருக்குங்க?
வந்து திருவள்ளுவர் குறிப்பிடும்போது சொல்றாரு, இந்த வரிகளால் வரக்கூடிய பணத்தை வச்சுதான் மக்கள் நல திட்டங்களை எல்லாம் பண்ணணும், மக்களுக்கு செய்வதற்கு தான் இந்த வரி பணம்னு சொல்றாங்க. அதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. இந்த 3 சாக்கடை திறந்து கிடக்குதே, ஒரு திறந்திருக்குங்கிற ஒரு அந்த இடத்துல ஒரு குச்சியில இந்த சாக்கடை திறந்திருக்கு பார்த்து போங்க அப்படின்னு ஒண்ணு எழுதி வைக்கலாம். இல்லைன்னா அந்த பக்கம் போகாத ஒரு தடுப்பு வைக்கலாம். அதை வைக்காதது யாரோட குற்றம்? அப்ப அதை வந்து வைக்க வேண்டியதுங்கிறது ஒரு பொறுப்பு இல்லையா? அதை கூட செய்ய வேண்டாமா? அப்ப செய்யாம இருக்கிற நம்ம ஒருத்தவங்க செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு எந்த தண்டனையும் இல்லை அப்படின்னா மறுபடி மறுபடி எல்லா இடங்கள்லையும் இதுதான் நடந்துகிட்டே இருக்கு. அதுல போய் ஒரு பொண்ணு விழுந்து, அதுவே ஒரு குழந்தையா விழுந்திருந்தா என்னங்க ஆயிருக்கும்? அந்த சாக்கடையோட போயிருக்கும் தானே. அப்போ இந்த உயிரின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருள் தயாரிக்கக்கூடிய இடங்கள்ல நடக்கிற அநியாயத்துக்கு கணக்கே இல்லைங்க. அன்னைக்கு நான் பார்க்குறேன் டிவியில வந்து அந்த புழுவை வந்து காட்டுறாரு ஒருத்தர். காட்டிட்டு இந்த மாதிரி இருக்குது, உன் பிள்ளைக்குன்னா இதை நீ குடுப்பியா குடுப்பியான்னு கேட்குறாரு. அதுக்கும் கீழே வந்து ஒரு செய்தி போடுறாங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியலை, நான் பார்த்ததை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதில் சொல்கிறாங்க, இந்த புழுவை கண்டுபிடிச்சு கொடுத்தாரு பாருங்க, அவரை மிரட்டுறாங்க எல்லாரும், நீ ஏன் இதை வந்து பப்ளிக்ல சொல்கிற அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்படின்னா என்னங்க நடக்குது? நியாயங்களே கிடையாது. அப்போ யாருமே அவங்களுக்காக கேட்க மாட்டாங்களா? ஒரு தானாவே ஒரு கோர்ட் வந்து அந்த வந்து தானாவே அந்த ஒரு வழக்கை அதை ஏற்று எடுத்துக்கொண்டு அதை வந்து விசாரிக்க மாட்டாங்களா? மக்கள் வந்து எவ்வளவு ஒரு நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நம்பிக்கை இழந்து போனால் அவங்களோட வாழ்க்கை எங்கெங்க நடக்கும்? எங்கே போய் அவங்களால வாழ முடியும்? அவங்க மண்ணில் வாழறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைன்னா அவங்க எங்கே போவாங்க? அதே மாதிரி வேன் தலைக்கீழ சாயுது அப்படின்னா அந்த டிரைவர் வந்து பிரேக் சரியா இருக்கா, காற்று சரியா இருக்கா, வேனு எல்லாம் சரியா இருக்கான்னு கூட பார்க்காம எவ்வளோ ஒரு பொறுப்பின்மை அது. அப்படி கொண்டு போய் அடிக்கிறாங்க அப்படின்னா அது என்ன அநியாயம்? அடுக்குமாடி குடியிருப்புன்னு இருந்தாலே அங்கே ஒரு கேமரா இருக்கணும். ஆனால் கேமரா எல்லா கேமராவும் இருக்குது, ஆனால் அது வேலையே செய்யறதில்லை அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பாக இருக்கணும்? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த பொறுப்புங்கிறது கிடையாதா? அப்போ பொறுப்புணர்வுங்கிறத எந்த வயதிலே கற்றுக்கொள்ள வேண்டும்? அது ஏன் அவங்களுக்கு தெரியல? இப்போ இது வந்து தொழிலாக இருக்கிற பட்சத்தில் இப்போ இந்த உணவு தொழில் பண்ணுறவங்க, இந்த என்ஜினியர் எல்லாம் அவங்க தானே அந்த பாலம்லாம் கட்டுறவங்க, அவங்கெல்லாம் அந்த தொழிலுக்குரிய மரியாதை, அந்த தொழிலால் தானே அவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, அந்த தொழில் கொடுக்குற வருமானத்தில் தானே சாப்பிட்றாங்க. அப்போது அந்த தொழிலுக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டாமா? அப்போதானே அந்த தொழில் அவங்கள வாழ வைக்குங்கிற எண்ணம் வேண்டாமா? இப்படி எங்கே பார்த்தாலும் பொறுப்பின்மை, அலட்சியம், ஒழுக்கக்கேடு.
செய்கிற தொழிலில் ஒரு ஈடுபாடின்மை, இதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வலி. அதை பற்றி தான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இது வந்து எந்த அளவுக்கு வந்து மற்றவங்க உணர்வாங்கன்னு தெரியலை. ஆனால் இது ஒரு பெரிய ஆதங்கமும் வருத்தமும் எதிர்காலத்தை நோக்கிய ஒரு அச்சமும் தான் மனசுக்குள்ளே நிலவுது. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.